பத்து கோடி பேருக்கு மேலே இந்தியாவில் டயபெட்டிக்னால அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இந்தியா தான் டயபெட்டிக் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்ட்னே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு lifestyle change, junk foods, genetic, obesity இதெல்லாம் தான் ரீசனாக இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிற டேப்லெட்ஸ் கூடவே சின்ன சின்ன lifestyle and food change பண்ணிட்டு வந்தாலே டயபெட்டிக் ரிவர்ஸ் பண்ண முடியுங்க. சுண்டக்காய் பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணி இன்சுலின் லெவலை என்ஹான்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு கப் சுண்டக்காய் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு சின்ன உரலில் போட்டு இடிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு, மூணு வரமிளகாய், இடிச்ச சுண்டைக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பத்து சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக புளியும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டு ஒரு கப் தேங்காய் போட்டு நல்லா வதக்கி ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா சுண்டக்காய் துவையல் ரெடிங்க. நூல்கோல் வந்து lowglycemic vegetable, so fibre அதிகமாக இருக்கனால சுகர் ஸ்பைக்கை கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணும். கடாயில் ஒரு கப் நூல்கோல் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், சால்ட் போட்டு அரை கப் தண்ணி விட்டு வேக விட்டுறலாம். மிக்சர் ஜாரில் ரெண்டு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஹாஃப் ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, ஒரு கப் தேங்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சிருந்ததையும் போட்டு நல்லா வதக்கி வேக வச்சிருந்த நூல்கோலை சேர்த்து கிளறினா நூல்கோல் பொரியல் ரெடிங்க. நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு, இன்ஃப்ளமேஷன் ஆகாமல் இருக்க ஹெல்ப் பண்ணும். ஒரு கப் தயிர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் துருவன நெல்லிக்காய் போட்டு ஹாஃப் ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் போட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டு கிளறினீங்கன்னா நெல்லிக்காய் பச்சடி ரெடிங்க. கூடவே ப்ரோட்டீனுக்காக பாவக்காய் காராமணி போட்டு பச்சடி, பாலக்கன் பன்னீர் போட்ட கூட்டு. ரெசிபி வேணும்னா பாலக் பன்னீர்னு கமெண்ட் பண்ணுங்க. அதோட ஒரு பாயில்டு எக். இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் அண்ட் லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி physical activity and balance diet எடுத்தாலே ஈஸியாக ரிவர்ஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.